ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களாவா?
ஆமாங்க.
நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆஸ்பத்திரியில இருந்தவனு.
எங்க மருத்துவமனை இருந்து வரவரை பார்த்தா நல்லா இருக்கீங்களா கேட்க முடியுமா?
சரி, அப்படி கிடையாது.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒருத்தர் சந்திக்கிறோம். ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்போமா இல்லையா?
சரி, அப்படின்னு எப்ப கேட்கணும், யாரை கேட்கணும்னு கணக்கு இருக்குது.
உண்டு.
அதாவது வந்து இப்ப உங்க வீட்டுக்கு நான் வந்திருந்தேன்னா, உங்க இடத்துக்கு நான் வந்திருந்தேன்னா நீங்க கேட்கணும்.
சரி, கேட்கலாம்.
நீங்க வந்தது எங்க இடத்துக்கு, சரிங்களா?
உங்க இடத்துக்குள்ள.
சமாளிப்பு வேண்டாம். நீங்க போது வந்தீங்கன்னா என்ன போகுது,
ஆஹா, போகுது போகுதுன்னு பாருன்னு சொன்னது என்ன?
அதுதான் என்னன்னு கேட்கிறேன்.
அது என்னதுங்க?
அது தெரியாது, என்னன்னு கேட்கிறேன்.
ஓ, என்ன அதுன்னு கேக்குறீங்களா? அப்படி விவரமா கேளுங்க.
ஓஹோ,
எனக்கு சொந்தமானது.
சொந்த மானா?
ஆமா ஆமாங்க, இதுக்குள்ளதான்.
மானா இதுக்குள்ளயா? இதுக்குள்ளதான் போச்சா?
அட ஆமாங்க,
எங்க மான பாத்தீங்க? இங்கதான் பாத்தீங்களா?
இது வெள்ளிமலை பார்த்தேன்.
வெள்ளிமலை எங்க இருக்கு?
பக்கத்துல, கொல்லிமலை பக்கத்துல.
ஓஹோ, மானு உள்ள போயிருக்கு.
மான் உள்ளதான் போயிருக்கு.
உள்ள போன மானா ஆண் மானா பெண் மானா?
இது ரொம்ப அவசியமா?
மான் வேணுமா வேண்டாமா?
ஐயோ, மான் வேணுங்க, மான் வேணும் நிச்சயமா.
அப்ப நான் கேட்கறதுக்கு சொல்லணும். ஆண் மானா பெண் மானா?
பெட்டை மான் குட்டி.
பெட்டை மானு.
ஆமா,
வெள்ளிமலையில பார்த்தது உள்ள போன மானு பெட்டை மானு.
வெள்ளிமலையில பார்த்தேன். பார்த்த மான விரட்டி வந்தேன். விரட்டி வர வேண்டிய நேரத்துல உங்க மனத்துல வந்துருச்சு.
இல்ல, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சின்ன சந்தேகமா?
ஆமா, விரட்டி வந்தீங்க, மானு ஓடுச்சு.
கேளுங்களே. ஆமா ஆமா, சரி.
ஓடும் பொழுது அது எப்படி பெண்மான்னு எதை வச்சு பாத்தீங்க?
இதை நான் எப்படி வெளியில சொல்ல? உண்மைதான், வெள்ளிமலை பார்த்த மான் குட்டிதான்.
ஏன்னா மான் ஓடுனா எவ்வளவு தூரம் எவ்வளவு வேகத்துல போகும் அப்படின்னு நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா?
எல்லாருக்குமே உண்டு. ஆமா,
மானுக்கு பக்கத்துல யாருனாலும் போக முடியாது.
போக முடியாது.
அப்படி வெகு தூரத்துல உள்ள மானா ஆண் மானா பெண் மானு எப்படி பாத்தீங்க?
காரணம் இருக்குல்ல. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆண் மான் வச்சுக்கல ஒரே வார்த்தையில போயிடும்.
சரி,
ஆனா இது பெட்டைமான் குட்டி.
சரி,
பெட்டைமான் குட்டி அப்படின்னா வாழை மடக்கிட்டு ஓடும். ஆமா, அதை பார்த்துதான் இது பெட்டைமான் குட்டின்னு கண்டுபிடிச்சேன்.
அப்படியா?
ஆமாங்க,
வாழை சுருட்டி உள்ள வச்சுக்கிட்டு ஓடிச்சோ?
உண்மைதான்.
ஆஹா, சரி.
ஆனா இதே ஆண்மான் வச்சுக்க வாழத்துக்கு ஒரே பாய்ச்சல போயிருக்கும்.
ஆண் மான்னா பலே பலே, அருமையா சொல்றீங்க.
ஆமா,
அந்த மானு குட்டி போட்டதா குட்டி போடாததா?
இதெல்லாம் ரொம்ப அவசியமாங்க.
மான் வேணுமா?
ஐயோ வேணுங்க, வேணும் வேணும் வேணும்.
அப்ப சொல்லுங்க,
குட்டி போடாத குட்டி மான்.
குட்டி போடலையா?
குட்டி போடல, குட்டி போட
அது எப்படி குட்டி போட நின்று ரொம்ப தூரத்துல ஓடும்போது எப்படி தெரியும்?
ஏங்க மான் வேணும், மான் வேணும்.
மான் வேணுமா? சொல்லுங்க.
குட்டி போடாத மானுதான். இதை நான் எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னா, விளக்கம் இருக்கு.
எப்படி விளக்கம் வேணுங்களா?
குட்டி போட்ட மானுன்னு வச்சுக்கல, இந்த அடி வயிறாக்கப்பட்டது தாரதாரியா அப்படியே கோடு கோடா இருக்கும்.
சரி. நீங்க பக்கத்துல போனீங்களா?
நான் பார்த்தேன்ல, இப்படி பக்கத்துல தான் பார்த்தேன்.
பக்கத்துல மானுக்கு பக்கத்துல போனீங்களா?
நான் போனேன்.
சும்மா குத்து மதிப்பா குருட்டு அடி அடிக்கப்படாது.
குருட்டை நான் என்னைக்குமே அடிக்க மாட்டேன். பக்கத்துல போன பார் போன பாருங்க, ஒரே வாச்சல்ல வந்துருச்சு.
சரி.
ஆமா, குட்டி போடல.
அப்ப குட்டியையும் போடணும்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குட்டி போட்ட மானுன்னு வச்சுக்கல, அது ஓடும் பொழுது தன்னுடைய குட்டி பின்னாடி வருதா அப்படின்னு திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகணும்.
சரி.
இது பின்னாடி திரும்பி பார்க்கவில்லை.
சரி.
என்னை பார்த்த மாத்திரத்திலேயே ஒரே பாய்ச்சல போயிடுச்சு.
அப்ப குட்டி போடல.
என்ன குட்டி போடல, அதுதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
நல்லா பேசுறாரு. எதுக்கு குட்டி போட வைக்கவா?
இல்லைங்க, அது மான் குட்டி எப்படி அதோட தோடி சேர்ந்தா அந்த குட்டி போடும்.
சரி சரி.
அதுக்கு சொல்றேன்,
அப்ப பெண்மானு குட்டி போடல.
பெண்மானு குட்டி போடாத குட்டி மான்.
சரி, பெண்மானு அருமையா சொல்லிட்டீங்க, குட்டி போடலைன்னு சொல்லிட்டீங்க.
சரி, ஆமா,
இந்த மானு சென்னைங்கன்னு பிடிச்சிருக்காரு பாத்தீங்களா? என்ன மாமா நான் கேட்கறது சரிதானே? டீ கொஞ்சம் கொடுங்க.
செனை புடிச்சிருக்கான்னு பாருங்களா. ஏங்க, குட்டி போடாத மானுன்னு சொல்லிட்டேன், அப்புறம் செனை புடிச்சிருக்காளே அப்படின்னா மானு வேணுங்க.
மானு வேணுமா வேண்டாம்? அப்ப சொல்லுங்க.
செனை என்ன பிடிக்கலங்க.
சென்னை பிடிக்கலன்னு எப்படி பாத்தீங்க?
அது உடம்பு பாத்தீங்கன்னு வச்சுக்கல, பள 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 பளப்பா இருக்கும். ஆமா, ஆனா இந்த குட்டி படம் பருவமான இருக்கிறவர்கள அப்படி கச்சுன்னு இருக்குது.
ஓ, அதை வச்சு பாருங்க.
அதை வச்சு
கொம்பு இருக்கா கொம்பு இல்லையா?
ஐயோ, ரெண்டு கொம்பு இருக்கு.
எவ்வளவு நீளம் இருக்கு?
ஆமா, இதெல்லாம் அளந்தாம பார்த்துட்டு வருவாங்க.
மானு வேணுமா வேண்டாமா?
மானு வேணும் தான்.
எவ்வளவு நீளம்?
எங்க போற வார்த்தையில ஒரு மான் குட்டியை பார்த்தேன், கொம்பு பார்த்தேன்னா இவ்வளவுதான் இருக்கு. ஆமா, இவ்வளவு நீளம் தான் இருக்கு.
இவ்வளவு நீளம் தானா?
அதை கொஞ்சம் பெருசாக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, இவ்வளவு நீளம் தான் கொம்பு.
ஆமா,
எப்படி இந்த இவ்வளவு நீள கொம்பு பெண்மானுக்கு இவ்வளவு நீளம் தான் இருக்கு?
சரி,
இந்த கொம்பு மொட்டா இருக்குமா இல்ல கூர்மையா இருக்குமா?
இப்போதைக்கு மொட்டாதான் இருக்குது, மொட்டா இருக்கு.
இப்போதைக்கு மொட்டா இருக்கு. சரி, கொம்பு மொட்டா இருக்குங்கிறீங்களா?
சரி,
இந்த கொம்பை அடியில உடிப்பியல இல்ல நுனியில உடிப்பியல?
அது உங்களுக்கு தேவையாங்க, அது உங்களுக்கு தேவையில்லை.
மான் வேணுமா? இங்க வேணுமா வேணாமா?
மானு வேணும் தான்.
சும்மா
அதுக்காக நீ கொம்பை எப்படி பிடிப்பீங்க? அடியில பிடிப்பீங்களா, தலையில பிடிப்பீங்க, நடுவுல பிடிப்பீங்க அப்படின்னா அது என்னுடைய சௌரியம்.
மான் வேணும். ஐயா, இடம் ஏன் இடம்? நான் கேட்கறதுக்கு பதில் சொன்னாதே மானை குடிப்பேன்.
இடம் வந்து உங்களுடைய இடம் தான்.
சும்மா அப்புறம் ஏற்றம் தகாது.
ஏங்க இங்க பாருங்க, எத்தனை தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நாகரிகமா பேசணுமா இல்லையா?
கேட்டா கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. சரி, நான் இப்ப என்ன நாயகம் கொம்பை எப்படி பிடிப்பேன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்றீங்களா?
என்ன கேட்டீங்க இப்ப? கொம்பை நான் ஒரு விதமா பிடிப்பேன். ஆனா நான் எப்படி சொல்றது உங்ககிட்ட அப்படின்னா,
அதை எப்படி சொல்லுங்க? வாயில தான் சொல்லணும்.
ஆயிரம் சொல்லுவாங்க, அப்புறம் இப்படி பிடிக்கலாம்னு இருக்கிறேன்.
எப்படி?
இப்படிதான்.
அப்படி தாயா?
சரி,
ஐயா ஒரு பேர் இந்தாங்க.
இல்ல இல்ல, ஏங்க போகுங்க, அவர் சும்மா
சரி சரி சரி, கொண்டாங்க, நான் டீ குடிக்கிறேன்.
அந்த அளவுக்கு நான் கேவலப்பட்டு வரல இல்லையா?
இங்க பாருங்க.
இப்ப இதுக்கு பேர் கொம்பு.
சரி
இப்ப கொம்பு வந்து இது வந்து அடிப்பகுதி, இது வந்து நுனிப்பகுதி.
சரி சரி.
இந்த கொம்பை அடியில பிடிப்பீங்களா நுனியில பிடிப்பீங்களா?
நுனியில தான் பிடிக்கணும்.
நுனியில பிடிப்பீங்க.
ஆமா.
சரி, இப்ப நுனியில பிடிக்கீங்க, சும்மா பிடிக்கிறது மட்டுமா இல்ல போட்டு நசுக்குவீங்களா?
சரி. கொம்பு நல்லா கெட்டிமா இருக்கு. சரியா?
சரி.
புடிச்சு இப்படி திறக்கலாம் முடியாது. இப்படிதான் பிடிக்கணும், அப்படிதான் பிடிக்கணும்.
அப்படிதான் பிடிக்கணும். பால பால.
எதையுமே பக்குவமா பிடிக்கணும்.
சரி, அருமையா பேசுறீங்க.
சரி.
உங்க பேரு
எப்பங்க பேரை கேக்குறீங்க?
இப்ப கேக்குறியா? உங்க பேர்
இப்ப என் பேர் கந்தவிடன்.
கந்தவேடனா?
ஆமாங்க. ஏன் இவ்வளவு ஆச்சரியமா பாக்குறீங்க?
அப்பா பேரு? அப்பா பேரு?
பரமசிவன்.
சரி, அப்பா அழகு. அம்மா பேரு?
பார்வதி எடுச்சு.
அட ஒக்கால ஐயோ அட நைசம்மா இந்த அழகு.
ஏங்க இந்தாங்க, இங்க பாருங்க.
ஐயோ, நான் யாரை வரேன்னு வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். வாயா, உன் சொந்தக்காரன் நான் தான் வீரன்.
எங்க வர சொல்றீங்க? நீ யாருங்க நீங்க? எனக்கு எப்படி சொந்த வரும்?
ஐயோ, என் முகத்தை பாரியா, நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுல மொட்டை குண்டியா கம்மாயில குளிப்போம் இல்லையா?
சின்ன வயசுல ஐயோ, நான் அப்படி குளிச்சு எனக்கு பழக்கமே இல்ல.
ஐயோ, சின்ன வயசுலயா?
சின்ன வயசுலயா? நான் உங்களை எனக்கு பார்த்த மாதிரி.
நான் சின்ன வயசுல நம்ம ரெண்டு பேரும் கம்மாயில குளிக்கும் போது உங்களோட இதை புடிச்சுக்கிட்டே நான் கைய புடிச்சுக்கிட்டே வருவேன்ல.
எதை புடிச்சுக்கிட்டு? ஏங்க, நான் திண்ணைய பிடிச்சு நடக்கும்போது ஏன் ஊட்டு நீங்க?
நான் தான் வீரத்தனை.
நீங்க தானே அது?
எங்க அப்பா நம்பி, எங்க ஆத்தா நங்கி மோகனு.
அடங்கொக்கால ஒளி.
மச்சான் வா மச்சான், அந்த குளிருக்கு நல்லா கட்டிப்பிடியா. என்னையா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, கட்டிப்பிடியா?
குளிருக்கு நல்லா கட்டி பிடிக்கவா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
ஏய்
இங்க பாரு, அங்க இருக்கிற போய் கட்டி பிடிச்சாங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
என் மச்சனை தான் கட்டிப்பிடிக்க முடியும்.
மழையினால மச்சன் தேவை வச்சிருக்காங்க.
மாமன் மச்சனே உதவி வேணும். மலை ஏறி போனாரு.
கண்டிப்பா.
இப்ப நான் என்ன செய்யறேன்னா, உண்மையை சொல்லுங்க, என்ன விஷயம் வந்தீங்க?
சரி.
ஏன்னா மான விட்டவர்னா இவ்வளவு நேரம் ஏன் நின்று பேச மாட்டீங்க?
இது
திருடி திருடி எங்கிட்டாலும் மான உள்ள விட்டவர்னா எங்கன்னா ஓடி போயிருவீல்ல.
ஆமா மச்சான், மான தேடி வரல.
அப்ப நீங்க பொய் சொல்லாம சொல்லுங்க.
அது அது
சும்மா ஐயா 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 என்னன்னு விஷயத்த சொல்லுங்க.
உன் தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க தான் பார்க்கணும்.
ஆமா, ஏன் தங்கச்சிவா?
ஆமா.
மச்சான், என் தங்கச்சி சின்ன பிள்ளையில மூக்க வச்சுக்கிட்டு கன்றாவி கேவலமா தெரியும் சின்ன வயசுல.
சொல்லு மச்சான். சரி. சின்ன வயசுல எல்லாரும் அப்படித்தானே இருப்போம்.
ஆனா இப்ப அப்படி இல்ல, சும்மா குப்புன்னு இருக்கு ஆளு.
இப்ப எப்படி இருக்கு? குப்புன்னு இருக்கா? வேர்த்து இருக்கா?
இல்லையா, ஆளு தல தலன்னு கொழு கொழுன்னு மொழு மொழுன்னு இருக்கு.
மொழு மொழுன்னு இருக்கா? கொழு கொழுன்னு இருக்கா?
தேனு தினைமாவும் அந்த அளவுக்கு குடுப்பு.
அந்த அளவுக்கு குடுப்பு பளபளப்பா இருக்கிறாங்க.
ஆமா ஆமா மச்சான் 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 மச்சான், இப்ப என் தங்கச்சி தான் தெரியுதியா?
ஆமா மச்சான், அதனாலதான் பார்த்துட்டு. ஆமா மச்சான்.
இப்ப என் பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி உள்ள இருக்குதுங்க.
என்னது?
இந்த நாடகத்துல வந்தது மொத்தம் எத்தனை பேரு? 10 பேர்.
சரி.
இந்த நாடகத்துல 10 பேர்ல குடுத்து வச்சது நம்ம 2 பேரும் மட்டும்தாயா?
அப்படித்தாங்க அப்படித்தாங்க கொள்ள பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா
அப்படித்தான் சொல்றாங்க. ஆனா என்ன பண்றது?
என்ன இருக்கட்டு.
அம்மன் சொல்லி பிரயோஜனம் இருக்க மாட்டேங்குது. என்ன பண்றது?
ஆமா, உங்களுக்கு ஒரு ஜோடி, எனக்கு ஒரு ஜோடி.
உண்டு.
பாவம் கூடு சாமி முகத்தை பாருங்களேன், ஒட்டுறாப்பெல்லாம் தொங்கி இருக்கு.
ஆத்தாடி ஆத்தா,
ஏய், அவன் இங்க அவன் ஊரு ஊர போய்
9 மணி நேரத்துல இருக்க தனியாவே இருக்கிறாங்க.
அப்படியே இங்க ஏறிக்கிட்டு வந்துடுறேன்.
அருமையான குரல்
ஏய் முத்துராஜ், அவங்க ஊட ஊட போய் அந்த துணி காய்ச்சிட்டு வர்றாங்க.
மச்சான் மச்சான், எனக்கு தெரியா உள்ள துரத்தி போற மாதிரி போங்க.
சொல்லு மச்சான். சரி,
ஒரு எச்சரிக்கை,
அது
என்ன எச்சரிக்கை?
உங்களை உள்ள நான் தான் அனுப்புனேன்னு என் தங்கச்சி கிட்ட சொல்லிடக்கூடாது. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க, சரிங்களா?
சொந்தக்காரன் ஆயிட்டோம். ஆமா,
அதனால நம்ம கூட்டு களவாணிங்கிறது என் தங்கச்சிக்கு தெரியக்கூடாது.
நிச்சயமா சொல்லவே மாட்டேன்.
இன்னொரு எச்சரிக்கை, ஒரு அடையாளம் சொல்றீங்க.
என்ன எச்சரிக்கை?
ஏன்னா ஏன் பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி சின்ன சின்ன பிள்ளைகளை நீங்க பார்த்தது.
உங்க பொண்டாட்டி என்னுடைய பொண்டாட்டியும்.
ஆமா, சின்ன சின்ன பிள்ளையில வந்து கேவலமா தெரியும் போது பார்த்தது.
சரி சரி சரி.
இப்ப ஆள் நல்லா இருக்குங்க. ஒரு சின்ன அடையாளம், என் தங்கச்சிக்கு அடையாளம் சின்ன மச்சம் கன்னத்துல.
என்ன அடையாளம்? கன்னத்துல என்னைய போல.
ஆமா, அதுதான் என் தங்கச்சி.
சரி,
ஏன் பொண்டாட்டி இங்கிட்டு திரிவா,
உங்க பொண்டாட்டி எப்படி ஊர்லயா?
இல்ல இங்கிட்டு திரிவாங்க, அங்கிட்டு திரிவா.
சரி,
ஏடா
அவளுக்கு நல்லா இவ்வளவு மச்சம் தொடையில கிடக்கும்.
ஏங்க உன் தங்கச்சிக்கு கன்னத்துல மண்ண இருக்கிறது சரி, பார்த்தாலே தெரியும்.
ஏப்பா
உன் வீட்டு பொண்டாட்டிக்கு வந்து அந்த இடத்துல மச்சம் இருந்து அதை போய் நான் பார்க்க போய்
அது எனக்கு தெரியாது. பாதிப்பு என் குடும்பத்துக்கு வந்துடாம அவள.
ஏ அவர் சொல்றது அனைத்தும் பொய். அவர் சொல்றது உண்மையா இருந்தா அந்த பிள்ளை வந்தானே நிரூபிச்சு காட்ட சொல்லுங்க.
பொய். சரி,
ஆமா, நீங்க போதுமா போங்க பாக்கலாம்.
அப்ப அந்த பெண்ணை கூட்டிட்டு வாங்க. உடவா போதுவா போதுவா போதுவா.
சிரிச்சுட்டே இருப்பேன்.
வலைக்கு தப்பிய குரம் ஆண்களே, ஒரு மாணவர கண்டீரோ நீங்களே. ஏமா யாருமா அவரு? ஏப்பா உன்னுடைய ஜோடின்னு சொன்னீங்களே, வேற ஒருத்தர் வந்து என்ன கொடுத்துட்டு போறாரு.
எங்க அரண்மனைக்கு அவர்தான் வாட்ச்மேனு.
அரண்மனைக்கு காவலாளி. இந்த பெண் தான் வள்ளியாகப்பட்டவளா?
யாரு?
இந்த
வரவேற்பு கொடுமா.
யார்கானு குற வேடரேங்கு யார் குணத்தில் வந்து தேடுறீ? யார்கானு குற வேடரேங்கு யார் குணத்தில் வந்து தேடுறீ? சிக்கனமானது பருள்ள கையுண்டா, சிக்கனமானது பருள்ள கையுண்டா. யார்கானு ஐயா யார்கானு ஐயா யார்கானு குற வேடரே யார் குணத்தில் வந்து தேடுறீ? மனை தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், வாங்க யானை போல நிக்காதீங்க மாப்பிள சிங்கம். மனை தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், வாங்க யானை போல நிக்காதீங்க மாப்பிள சிங்கம். ஐயா மச்சான் பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாங்க?
ஹலோ,
ஆடி பாடி வரவேற்பு எங்க குல பண்பையா.
அப்படியா? ஏப்பா ஏண்டா
ஓ,
சீரியல் கட்டுறேன்.
ஆடி பாடி வரவேற்பது உங்களுக்கு
அப்படியா?
ஆமா.
உங்களுடைய ஆட்டத்துக்கும் பாட்டுக்கும் மிக்க நன்றி.
சரி.
அடுத்த காவல்ல யார் இருக்கிறார்?
என்ன என்ன அடுத்த கவலை என்ன ஓடிக்கிட்டு நெருங்குது?
என்னங்க? என்ன என்னது?
என்ன கேக்குது? எங்களோட சேர்ந்து ஒரு 4 ஆட்டம் போடணும், சும்மா இல்ல.
இவன் நம்ம வர்க்கமா?
சொல்லுடி போய்
ஐயோ ஐயோ, அதெல்லாம் நாங்க ஒத்துக்க முடியாது.
என்னங்க
எங்களோட சேர்ந்து குத்தணும்.
உங்களோட சேர்ந்து குத்தணுமா? எனக்கு இந்த உலக்க படுத்து நெல்லு குத்துற பழக்கம் தான் இல்லம்மா.
போடுங்க. இல்ல, அதெல்லாம் முடியாது. எங்க உங்களை விலைக்கு வச்சிருவோம்.
விளக்கு வச்சிருக்கீங்களா?
ஒதுக்கி வச்சிருவோம்.
பாவனையை தூக்கி சொல்லு, ஆடி சொல்லு.
ஒதுக்கிடுவோம்.
இதே மாதிரி நான் ஆடி நீங்க பாடி.
அதை நாங்க பார்த்து ஊர் மக்கள்
இல்லங்க, நீங்க ஆடி அந்த பிள்ளை பாடின்னு சொன்னீங்கல்ல, பாடி போடுறது இல்ல.
சரி, எங்க பாட்டு பாடின்னு சொன்னங்க. அருமையான ஜோடி பட்டம் உங்களுக்கு தாங்க அம்சமா அமைஞ்சிருக்குது.
சரிங்க சரிங்க.
அப்பா அந்த வேலை சுருட்டு சுருட்டு.
கூடலூர் குண்டு மல்லி வாட புடிக்க வந்த வள்ளி வாச கொத்தமல்லி வாமா கொஞ்சம் தள்ளி.
ஆஹா, கூடலூர் குண்டு மல்லி ஆட பிடிக்க வந்த மல்லி ஆசை கொத்த மல்லி மாமா கொஞ்சம் தள்ளி.
போதும் மாமா, உங்களோட உட்கார்ந்து குத்துனது.
யாரு சொன்னது போதும்? யார் யார் சொன்னது?
அந்த பொண்ணு சொல்லுதுங்க, பொம்பளை பிள்ளை என்னைக்குமே போதும்னு சொன்னா தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஐயோ
நான் சொல்லவே இல்லை. உன் நெஞ்சு அடிச்சு
சொல்லாத.
ஏய் தம்பி,
சொல்லவே இல்லையா?
நல்லா அடிமா, நல்லா அடிமா.
ஏய் இருப்பா, இப்ப சொல்லி உங்க வேலை
யாரு
நான் ஒத்துக்க மாட்டேன்.
தொழில மறைக்காம என்ன ரெண்டு போடு போடியா,
பிரியமா இருக்கு, தெரியும்.
யார்?
ரெண்டு போடு போடியா. மச்சான், இந்த ஆட்டமா எனக்கு ஒப்பல.
என்ன மச்சான்? ஒப்படையா
நான் என்ன சொன்னா உட்காந்து ரெண்டு குத்து குத்துங்க. உட்காந்து குத்தியா ரெண்டு குத்து.
உட்கார்ந்து குத்திடவா?
நாரதர்லாம் கட்டி அவங்களுக்கு தூக்கி போட்டுட்டு இங்க இருந்து பங்கி அடிச்சா தெரியுமா?
யாரு கூட?
என் கூட
இதெல்லாம் சரிதான். இது வந்து யாரு?
ஆடி உட்காந்து ஆடியா ஆடியாயா என்ன?
மாட்டிக்கிட்டார எமையில கால கட்டி போட்டது.
என்னது
ஏய், அந்த பிள்ளை பைத்தியம் ஆயிடுச்சு. இவனை பார்த்த உடனே பைத்தியம் ஆயிடுச்சு அந்த பிள்ளை.
அது? என்னமோ தெரியல. இந்த பெண்ணை பார்த்தோன்னே என் மதிமயங்கி நின்று கொண்டுட்டேன்.
இருக்கு இருக்கு.
தெரியுமியா?
ஒரு அழகான பெண்ணை பார்த்தோன்னே
இந்த பிள்ளைய பார்த்த உடனே மதிமை இங்க நிக்கிறீங்களா?
ஆமாங்க, எவ்வளவு அழகா இருக்காங்க பாத்தீங்களா?
ஏப்பா
ஐயா, அழகுல மயங்கிறாரையா?
ஏங்க
நீ மயங்கி பொம்பளை கிட்ட நீ மயங்கி நினைச்சேன்னு வச்சுக்க, மயங்கினேன்னு வச்சுக்க, 10 டாடா ஏசி வாங்கி விட்டாலும் பூரா இதுல போயிடும்
சரி, எதுல? இல்ல எனக்கு பழக்கம் இல்லை, எதுலங்க போகும்?
போயிடும். ஜேசிபி 5 வாங்கி ஊருக்கு ஊரு விட்டுருப்போம் மச்சான்,
டேய்
சரி,
பூரா இதுல போயிடும்.
டேய் தம்பி, இவன் புதுசு.
எங்கெங்க போகும்?
ஏய் இருப்பா, இருயா.
ரோட்ல ரோட்ல.
ரோட்ல தானே போகும்.
ஏய் இருப்பா, இவன் புதுசு தானே, புதுசு இது வாங்கி போடுவோம்னு நினைப்பாங்கல்ல.
ஆமா. சரி சரி, ஆக்கிறீங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி.